சமயபுரம் அருகே உள்ள வெங்கங்குடியில் பூண்டி புதுமை மாதா கல்வியியல் கல்லூரியில் பனிரெண்டாம் ஆண்டு கல்லூரி விழா சிறப்பாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகில் உள்ள வெங்கங்குடியில் பூண்டி புதுமை மாதா கல்வியியல் கல்லூரியில் பனிரெண்டாம் ஆண்டு கல்லூரி விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கும்பகோணம் மறை மாவட்ட முதன்மை குரு பேரருள் திரு முனைவர் பிலோமின் தாஸ் தலைமை வகித்து சிறப்பாக கலை நிகழ்ச்சிகளை வழங்கிய பயிற்சி ஆசிரியர்களை வாழ்த்தினார். சிறப்பு விருந்தினராக கும்பகோணம் மறைமாவட்ட பொருளாளர் பேரருள் திரு அந்தோணி ஜோசப் கலந்து கொண்டு வாழ்த்தி எதிர்கால ஆசிரியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று உரையாற்றினார். லால்குடி மறைவட்ட முதன்மை குரு பேரருள் திரு பீட்டர் ஆரோக்கியதாஸ் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தார். திருச்சி சலேசிய மாநில தலைவர் பேரருள் திரு அகிலன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். திருச்சி தூயவளனார் கல்லூரி அதிபர் பேரருள் திரு முனைவர் பவுல்ராஜ் சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கு பேராசிரியர் ஜூலியஸ் சீசர், அருட்தந்தையர்களும் அருட் சகோதரிகளும் பெற்றோர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இக்கல்லூரியின் முதல்வர் மற்றும் தாளாளர் தந்தையுமான அருள் முனைவர் சு ஜான் கென்னடி சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கியும் பொன்னாடை போர்த்தியும் கௌரவித்தார். பேராசிரியர்களுக்கும் பயிற்சி ஆசிரியர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கல்லூரியின் பேராசிரியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.